இன்னொன்னு என்னது? உடலில் நோய் வந்துதான் ஆகும். ஆனா ஜீவகாந்த ஆற்றலை பெருக்க பெருக்க இந்த நோயெல்லாம் வரும். ஏன்னா எல்லா சுவாசிக்கிற காற்று ஒண்ணுதான், குடிக்கிற நீர் ஒண்ணுதான் வரும். ஆனா சாமி சொல்ற மாதிரி உடற்பயிற்சி, தியானம், தற்சோதனை பண்ணி உங்ககிட்ட இருக்க குணநல பேரை குணத்தை மாற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அதுதான் முழுமை பேரு. முழுமை பேரு ஞானம்னா என்ன? ஒண்ணுமே இல்லை. தவம் 20 நிமிஷம் பண்றீங்க, அந்த வாழ்க்கையில கடைபிடிக்கிறீங்க, அவ்வளவு. சாமி சொன்னதை நம்ம கடைபிடிக்கிறோம், அதுதான் முழுமை பேரு, அதுதான் ஞான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கைங்கிற அதுதான் என்று கூறி இந்த நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த கோ. புதூர் மனவளக்கலை அறக்கட்டளையை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். கூட்டுதவ ரொம்ப முக்கியம். எல்லாரும் வந்து இந்த பயிற்சியை எடுத்து இன்னும் மற்றவங்ககிட்டே சொல்லி அவங்களையும் பயன்பெற செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கும் நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிங்கம்மா. அம்மா பேசும்போது ஒரு ஆதங்கம் தெரிஞ்சது. பாரதியாரோட வரியில சொல்லணும்னா, நல்லதொரு வேலை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க அக்கறை எடுத்து ஒவ்வொன்றா யோசிச்சு யோசிச்சு பேசுறாங்க. அதை குறிப்பா சொல்லணும்னா, நம்ம முகத்தை ஆய்வு செய்து அதை திறனாய்வு படைத்து பகுப்பாய்வு செய்து அகத்தாய்வு நான்கையும் ஒற்றை ஆய்வாய் வேதாத்திரியமாக உருமாற்றி நமக்கு அழகாக தெளிவாக சொல்லித்தந்த நமது விஜயா சங்கரலிங்கம் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அம்மா சொன்னதை நம்ம மகரிஷி அவர்களும் சொல்லியிருக்காங்க. தீயவினை பதிவுகளை திருத்தி போக்கி தெளிந்த அறிவின் விழிப்பில் நிலைத்து என்றும் தூயவினை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்ந்து செய்து மாயமெனும் மறைபொருளாம் அறிவறிந்து மண்ணுலகில் உயிருக்கு துன்பம் நீக்க நேர்வுடன் தொண்டாற்றி இன்பம் தேக்கும் நிறைவாழ்வாம் நெறியதுவே யோகமாகும். அத்தகைய யோகத்தை நாம் அன்றாடம் கடைபிடிப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக முக்கியமான நிகழ்ச்சி. வேற ஏதாவது கேள்விகள் ஏதாவது கேட்கணும்னா கேட்டுக்கலாம். நமது ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், அனுபவ ஆசிரியர்கள். ஒரு அற்புதமான வாய்ப்பு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இல்லை இது இப்படி இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு ஏதாவது மனசுல ஏதாவது குழப்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தெளிவுபடுத்தி கொள்ளக்கூடிய இடமாக இது இருக்கிறது. மௌனம் சம்மதத்திற்கு அறிவுன்னுவாங்க. இப்ப குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சிரிக்கிறீங்க, அப்ப குழப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படியே எடுத்துக்கிறேன். ஓகே, அடுத்ததாக எந்த ஃபங்க்ஷனுமே வந்து no function is without thanking the people who stood behind the function. அதுக்கு அழகான விஷயங்களா வந்து நம்ம சொல்லுவோம், இவங்களா இந்த நாள் இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்துச்சு சொல்லுவாங்க. அதை நான் சொல்ல நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் வருவாரு, ஒரு நன்றி உரை சொல்வாரு. நன்றி உரை சொல்லும் பொழுது அவர் பேர் ஒரு பேரு, அவர் எல்லாருமே சொந்தம் கொண்டாடுவாங்க. ஏன் தெரியுமா? அவர் பேர் ராமச்சந்திரன் தான். ஆனா அவர் வந்து அவர் இனிஷியல் வந்து என் ராமச்சந்திரன், என் ராமச்சந்திரன், என் ராமச்சந்திரன், எல்லாருமே என் ராமச்சந்திரன் உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு அழகான மனிதர் எங்களது கோ. புதூர் மனவளக்கலை அறக்கட்டளை முதலை தலைவர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களை நன்றி உரை வழங்க உங்களது ஆதரவோடும் வணக்கங்களோடும் வாழ்த்துக்களோடும் அழைக்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த விழாவினை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்த மகரிஷியின் அருளாசிக்கும் அருட்பேராற்றலுக்கும் இன்று அனைவரும் வந்திருந்து மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி. நன்றின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகலான்னு தான் நினைச்சேன். ஆனால் வேல்முருகன் ஐயா அவர்கள் நிறைய பில்டப் கொடுத்து ஒவ்வொருத்தரையும் அப்படிதான் மட்டையை கட்டி விட்டு எல்லாத்தையும் பேச வச்சுட்டார். அவர் ஒரு பெரிய கவிஞர் போன்று நிறைய கவிதை நடையிலேயே எல்லாம் சொல்லிட்டாரு. அவரே ஒரு வேத புத்தகம் மாதிரி இருக்கார். ஆக அவரோடு சேர்ந்து 6 பேரும் சேர்ந்து நமக்கு ஆற்று படைக்கெல்லாம் மிக கூறினார்கள். எனவே காலத்தால் செய்த நன்றி வையகமும் வானகமும் துய்த்தல் அரிது. இவர்களுக்கு நன்றி எப்படி கூறினாலும் அது பொருத்தமாகாது. நாம் எப்படி நன்றி செலுத்துவோம் என்றால் ஏதோ நன்றி என்று சொல்லலாம், அவ்வளவுதான். ஆனால் அவங்களுடைய கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள், ஒவ்வொருவரும் அவங்களுடைய பாட்டில் ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. ஐயா அவர்கள் 1913 தொடங்கி இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பாக சொன்னார். 7 வருஷம் சொன்னார். 7 அப் பிரமாதமாக இருந்தது. 7 அப் அருமையா. அதுல வந்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டாரு. எல்லாருமே அப்பப்ப எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டாங்க. நன்றின்னு தனியா சொல்றதுக்கு வேண்டியது இல்லை. அவரே ஆரம்பத்திலேயே எல்லாருக்கும் நன்றி சொன்னாரு. ஆக அடுத்து பேசியவர்கள் ஸ்ரீராம் ஐயா அவர்கள் வந்து அடுக்கு மொழியில அவர் ஒரு வார்த்தைக்கு டிக்ஷனரியில ஒரு பக்கமே இருக்கும். அவர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னா அடிக்கிட்டு போனாருன்னா தமிழ் டிக்ஷனரியில ஒரு பக்கமே இருக்கும். அந்த அளவுக்கு புலமை வாய்ந்தவர். நாளும் ஒரு குரல், நாளும் ஒரு செய்தி அப்படின்னு காலையில நீங்க பார்க்கலாம். நம்ம தென்கச்சி சாமிநாதன் மாதிரி பிரமாதமா சொல்லுவாரு. அதில் கேட்டிருந்தாலே அவருடைய நடை, தமிழ் நடை மிக சிறப்பாக இருக்கும். அவருக்கு இந்த அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து ஐயா அவர்கள் பேசினார்கள், இன்றைய நடைமுறை உலகத்தில் உள்ள போர்களை பற்றி, புடினிலிருந்து பாலஸ்தீனம், இஸ்ரேலு எல்லாத்தையும் நம்ம கண்ணு உள்ள கொண்டாந்து எல்லாரும் கண்டவாணிங்க சுட்டுட்டு சாகிறதையெல்லாம் கொண்டாந்து சேனலை காமிச்சு இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான் சார். அப்படி நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஒன்றும் பண்ணல, அதுவே நடக்கும். அதே மாதிரி அவர் சொன்னாரு, நம்ம அவங்களையெல்லாம் தீர்ச்சி கொடுக்கணும்னாரு. நம்ம எங்க இப்படின்னு செக்யூரிட்டி எல்லாம் தாண்டி போய் தீர்ச்சையெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனா அவர் ஒண்ணு சொன்னாரு, நீங்க வந்து வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்லுங்க அப்படின்னு. நம்மளால அதான் செய்ய முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாது. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட போய் நான் சொன்னேன், ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, என்னையா பார்த்துட்டு இருக்கீங்க சார், உங்க வேலையை பாருங்க சார், எங்களுக்கு பொழப்புத்தனம் வேணும் இல்லை, ஒருத்த ஒருத்தன் மண்டையை உடைச்சா தான் சார் ஏன் பொழப்புத்தனம் நடக்கும், பேசாம போங்க சார். ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் மூவ்மெண்ட்ஸ் நிறையா இருக்கு, சிசிடி கேமரா போடுங்க சார். போட்டேன், வந்தேன், வந்து பார்த்துட்டு சார் முகம் தெரியல, நம்பர் தெரியல, பார்ப்போம் சார். ஆனால் நம்மளால ஒன்றும் செய்ய முடியல, ஒரு ஆளையும் திருத்த முடியல. அது மகரிஷியே சொல்லியிருக்காரு, நீ யாரையும் திருத்த பிறக்கலை, நீயே தான் திருந்திக்கிறீங்க. அது மாதிரி ஐயா அவர்கள் இந்த உலக சமாதானத்தை பற்றி, உலக நாடு போருடைய அந்த டெக்னிக்கெல்லாம் சொன்னார். அவன் ஒரு ரூபாய்க்கு செய்கிற பொருளை 100 ரூபாய்க்கு விற்கிறான், என்ன பண்ண முடியும்னு சொல்லி. அது மாதிரி நாம வந்து காலையில் எழுந்திரிச்சு வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லி வாழ்க்கலாம்னு சொன்னார். அந்த சீதாராமன் ஐயா அவர்கள் இந்த ஆன்மீகத்தில் அவர் வகுப்பு நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். மகரிஷியை நடத்துகிற மாதிரி இருக்கும். ரொம்ப அவர் வகுப்பில் உட்காந்தாலே ஒரு டிசிப்ளின் எதிர்பார்ப்பார். அந்த டிசிப்ளின்லாம் பார்த்தோம்னா நம்ம உயர்வடைவோம். எனவே அவர் நிறைய சத்சங்கமெல்லாம் நிறைய நடத்துகிறார். அந்த காலத்திலேயே நான் இந்த கொரோனா பீரியட்ல எல்லாம் 4 மணிக்கு கேட்பேன். காலையில் 4 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப அருமையாக பேசுவாங்க. அவருக்கு இந்த அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நம்மளுடைய ராம் கோபால் அவர்கள், அவருக்கு எனக்கு அந்த காலத்துல இருந்து தெரியும். அவர் கூட அடிக்கடி சொல்லுவார், நீங்க சேவையெல்லாம் சரியா செய்யலாமே அப்படிம்பாரு. சரிங்க சார் சொன்னதோட சரி இது வரைக்கும் இருந்தாலும் அவர் சொன்னார், இயற்கையை உணர்ந்தால் போதும் பஞ்சபூதத்துன்னு சொன்னார். உண்மையே அதான், நம்மளால அதான் செய்ய முடியும். காலையில எழுந்திரிச்சு முகத்தை கழுவும் போது தண்ணீரே நீ எல்லாத்தையும் காப்பாற்று, என்னையும் காப்பாற்று அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி
நான் அடிக்கடி கேமரா சேஞ்ச் பண்ணுறதுனால ஸ்க்ரீனில் மறைக்கிற எல்லாமே தெரியும்.
அது மாதிரி பஞ்சபூதங்களையும் மண், அம்மா சொன்னாங்க, மண்ணை பார்த்தாலும் சொல்லுவாங்க.
இன்னொரு லேப்டாப் இருந்தால் போடலாம்.
ஆனா சொல்ற எல்லாருமே சொன்னாங்க, அதுக்கெல்லாம் நினைவாற்றல் உண்டு, சக்தி உண்டு. எப்படி நம்ம ரெகக்னைஸ் பண்றோம், இப்போ இவங்களையெல்லாம் ரெகக்னைஸ் பண்றோம்ல, இவங்கெல்லாம் ஆதி காலத்து பெரியவா, அவங்கெல்லாம் ராமானுஜர் மாதிரி, சங்கரர் மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க, சாதாரண ஆளுங்கன்னு நினச்சிக்கிறாருங்க. பெரிய ஆளுங்க, ஆதிசங்கரர் மாதிரி, ராமானுஜர் மாதிரி ஒரு பெரிய ஆளுகள்லாம். அவங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. இருந்தாலும் சார் சீதாராமையா அவர்களுக்கு நன்றி. அதே மாதிரி ராம்கோபால் அவர்கள் இந்த பஞ்சபூதத்தை பற்றி மிக அருமையாக சொன்னார்கள். இயற்கை உணர்ந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது சொன்னார், பஞ்சபூதத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம வசப்படுத்தணும்னு சொன்னார். அவருக்கு இந்த அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து அவங்க விஜயா சங்கர்லிங்கம் அவர்கள் அவருடைய பாணியிலேயே இப்போ இந்த ப்ரீகேஜி குழந்தைகளுக்கு பாடம் நடத்துகிற மாதிரி பார்த்துக்குவாங்க. முதல்ல அப்படி இருக்கும், அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா கருத்துக்கள்லாம் ஹை ஸ்பீடில் போயிடும். அதனால முதல்ல பெண்ணுன்னு ஆரம்பிச்சு தேரில் கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. அதனால தேர் திருவிழாலாம் எப்படி நம்ம கடைக்கு போனால் குழந்தையெல்லாம் என்ன கேட்குது, கடைசியில் அம்மா அம்மா எங்கே அம்மா எங்கேன்னு கேட்கும். அது மாதிரி அம்மா எங்கே அம்மா எங்கேன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சங்கர்லிங்க அம்மா என்ன பார்த்தேன். உடனே நான் வந்துட்டேன் வீட்டில் இருந்து. எப்படியாவது பழைய முகங்கள் எல்லாம் renewal of old faces and old days அப்படின்னு சொல்லி அனைத்து பெருமக்களுக்கும் அதே நினைவு இருக்கும். அவங்க பேச்செல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும், கிளாஸ் நல்லா நடத்துவாங்க. அவங்களுக்கும் இந்த தனி மனித அமைதி தான் உலக அமைதின்னு சிறப்பாக சொன்னாங்க. தனி மனிதன் அமைதியாக இருந்தால் உலகம் அமைதியாக அடைஞ்சிருன்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் இந்த அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வேல்முருகன் அவருக்கு சொல்ல வேண்டியதுதான். 5 பேரையும் வச்சு அவரு இந்த வேதாத்திரியத்தை முழுமையா படிச்சுட்டு வந்துட்டார் போல இருக்கு. விடிய விடிய உட்கார்ந்து அது கவிதை நடையிலேயே வைரமுத்து மாதிரி ஒவ்வொரு வேர்டும் கவிதை நடையிலே இருக்கு. நானும் அதை பிக்கப் பண்ணவே முடியல. ஸ்ரீராம் ஐயா ஈக்குவலா அவரும் பேசுறாரு. இவரு ஷார்ட்டா பேசுறாரு, அவர் லாங்கா பேசுறாரு. ஆக அந்த வேல்முருகன் ஐயா மிக அருமையாக தொகுத்து வழங்கினார். ஒருங்கிணைப்பு ரொம்ப சிறப்பா இருந்தது. இது மாதிரி ஒருங்கிணைப்பாளர் நான் பார்த்ததில்லை. ஏன்னா பேசுறவங்க பாதிய அவரே பேசிடுறாரு. அது ரொம்ப சிறப்பா இருந்தது, கேட்கறதுக்கு இனிமையாக இருந்தது. ஏதோ Vairamuthu கவிதை மாதிரி இருந்தது.
Hello hello uncle.
அது முன்னால கண்ணதாசன் பாட்டெல்லாம் பாடினார்.
கேட்குறேன்.
அது ரொம்ப இளைஞருக்கு தக்க ஒரு பாட்டு, முதியோருக்கு ஒரு பாட்டு, எல்லா பாட்டும் பாடினாரு. ஆமா, நம்ம அது மாதிரி அவர் பாடியே நம்மளை பாட வச்சு.
மைக்கில் ராமச்சந்திரன் ஐயா பேசிட்டு இருக்காரு அங்கிள்.
ஆக வந்து பாட்டு, நம்மளுடைய இலக்கிய நகை, தமிழ் சொற்கள், விளையாட்டு, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இந்த மாலை நேரத்தில் நாம கேட்டோம்.
சமாதி இல்லையா? தெரில அங்கிள். தெரிலையா அங்கிள்?
நமக்கு மிக இனிமையான ஒரு தருணமாக இருந்தது. ஆக இங்க வந்திருந்து இந்த இவ்வளவு நேரம் இதையெல்லாம் ரசிச்சு கேட்டு ரொம்ப அம்மா சொன்னாங்க, எல்லாம் கேட்பீங்க, என்னத்தை திருந்துறீங்க, ஏதோ கொஞ்சம் திருந்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு ஏதாவது நம்ம திருந்துவோம் சொல்லி உங்கள் அனைவருக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றி நன்றி என்று கூறி அனைத்து இந்த ஏற்பாடுகளை செய்த அனைவருக்கும் நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன்.
என்ன அங்கிள்? ஆ சரி ஓகே. ஆ.
நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி கூறிய என் ராமச்சந்திரன், என்ன எல்லாரும் சொன்னா அப்படித்தான் நினைக்கிறேன். என் ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நன்றி. கண்ணீர் வந்து எப்பயுமே தோற்பா இருக்கும். ஆனா ஒரு சில டயத்துல பட்டு கண்ணீர் இனிக்கும் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல அனுபவிச்சிருக்கீங்களா? எப்பங்க ஜீனி போட்டாவா கண்ணீர்ல? நெல்லிக்காய் சாப்பிட்டாவா? வேற லெவல். ஓகே, அது ஒரு பாட்டா இருக்கு. பெண்கள் அதிகமா இருக்கிறதுனால பெண்கள் சந்தோஷமா போகணும்ல. ஒரு விழா நடந்து போகும் பொழுது, முடிஞ்சு போகும்போது அப்பா நம்மளை பத்தி சொன்னாங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருப்போம். இல்லாட்டினா சட்னி வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு முன்னால் இருந்த சட்னி இன்னைக்கு வந்துடும். அதனால ஒரு சுட சுட சட்னி, ஃப்ரெஷ்ஷா சட்னி, ஐயா ராமச்சந்திரன் ஐயா சொன்ன மாதிரி நல்ல சட்னி சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு இது, அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், அடி காது வரைக்கும் கம்பளி போத்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் ஓரானந்தம், பந்தம் பேரானந்தம், கண்ணே உன் விழியால் பிறர் தொழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம் பச்சை கிளிகள் தோளோடு. அல்லது உன் விழியால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம் என்ற நல்ல ஒரு வரிகளோடு நாம் பிறருடைய துன்பங்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்காக பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும் ஒரு சொட்டு கண்ணீராவது வடிப்போம் என்று அழகிய கருத்தோடு உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக நல்ல அறிவிப்புகள் நம்ம மன்றத்தின் சார்பாக ஐயா சுரேந்திரன் ஐயா அவர்கள்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் உதவ வேண்டும் அப்படின்ற அடிப்படையில, உலக மக்கள் அனைவரும் உய்ய வேண்டும் என்ற அடிப்படையில நம்முடைய உலக சமுதாய சேவா சங்கமும் அதனை சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அறக்கட்டளைகளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய கோ. புதூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையும் அதனுடைய அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தினசரி காலை 5:30 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் ஆன்மீக அறிமுகம் அடிப்படை பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் பெண்களுக்கான பயிற்சி, மாலை 5:30 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இருபாலருக்குமான அடிப்படை பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம இந்த புத்த ஆண்டில நமக்கு தெரிந்த ஒரே ஒரு புதிய நபரையாவது இந்த மனவளக்கலை பயிற்சியிலே அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு புதிய ஒரு சங்கல்பத்தை, ரெசல்யூஷன் தீர்மானத்தை நம்ம ஏற்றுக்கொண்டு நாளை நம்முடைய அறக்கட்டளையினுடைய இந்த மாதத்திற்குரிய இந்த ஆண்டின் முதல் பயிற்சி தொடங்க இருக்கிறது. நமக்கு தெரிந்த அன்பர்களை அறிமுகப்படுத்த வேண்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 4வது வாரம் சனிக்கிழமை நம்முடைய அறக்கட்டளையில் முழு நாள் மௌன வேள்வி நடக்கிறது. வாய்ப்புள்ள அன்பர்கள் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா அவங்கள வாழ்த்துறோம். ஐயாவுக்கு மீண்டும் ஒரு சிறப்பு வாழ்த்து. புதன்கிழமை மகளிர் மன்றம் மகளிருக்கான சிறப்பு கூட்டத்தவத்தோடு சிறப்பு சிந்தனை விருந்தோடு ஒரு வாழ்வியலை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அந்த மகளிர் மன்றம் ஒவ்வொரு புதன்கிழமையும் நடக்குது. அதே போல ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த கூட்டுத்தவம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே சிறப்பாக நேரடி தொடர்போடு நம்ம வீட்டுல இருந்து செய்யக்கூடிய அளவுல சிறப்பா இருக்கு. அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமா வெளியில இருந்தா கூட அங்கிருந்து அட்டன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் அந்த இதுல இருக்கு அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க இருந்தாலும் வந்து அந்த கூட்டுத்தவத்துல அம்மா சொன்னாங்க, கூட்டத்தவத்தில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்றத அம்மா சொல்லியிருக்கு, வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அவசியம் எந்த ஊர்ல எங்க கூட்டத்தவம் நடந்தாலும் அங்க கலந்து கொள்ள வேண்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் கூட்டத்தவம் நடக்குது. அதுல கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் காணக்கூடிய ஐயா கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். காலையிலிருந்து இன்று பிறந்தநாள் காணக்கூடிய அருள்நிதி அரவணையா அவர்கள், அருள்நிதி அரவணையா அவர்கள், அருள்நிதி அரவணையா அவர்கள், அவர்களது உடல் நலம், பொருள் வளம், மனவளம், அவர்களது அன்பு குடும்பம், அவர்களது ஆன்மீக மேம்பாடு, அவர்களது ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களும் அவரது அன்பு குடும்பமும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களும் அவரது அன்பு குடும்பமும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களும் அவரது அன்பு குடும்பமும் நமது அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட அருள் தொண்டாற்றி வரும் அனைத்து ஆசிரியர்களும், நமது அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட அருள் தொண்டாற்றி வரும் அனைத்து ஆசிரியர்களும், நமது அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட அருள் தொண்டாற்றி வரும் அனைத்து ஆசிரியர்களும், நமது அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட பொருள் தொண்டாற்றி வரும் அனைத்து அன்பர்களும், நமது அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட பொருள் தொண்டாற்றி வரும் அனைத்து அன்பர்களும், நமது அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட பொருள் தொண்டாற்றி வரும் அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன். இது போன்ற விழாக்கள் இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு நன்கொடை வழங்க விரும்பக்கூடிய அன்பர்கள் நன்கொடை வழங்கலாம். வாழ்க வளமுடன். பாட்டு படிக்கிறேன். வாழ்க வளமுடன். எப்பவுமே ஏற்கனவே பாடின பாட்டு தான். நம்முடைய உலக சமாதானத்தை பற்றி எல்லோரும் பேசியிருக்கிறோம். அதை சார்ந்த ஒரு பாடலை பாடுகிறோம். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே. இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே. சமயம் யாவும் தழைத்திடவே, சமயம் யாவும் தழைத்திடவே. சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே. அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே. நெறியில் மனிதன் வளர்த்திடவே, நெறியில் மனிதன் வளர்ந்திடவே. நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
சீர்காழி மாதிரி பாடிட்டார்.
நன்றிங்க, வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல், தொடர்ந்து உலக நல வாழ்த்து. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்பின்னாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்பின்னாம். நிறைவெளியில் மின் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். முறையாய் காந்த அலை மணமாமுயிர் உடல்களில், மணமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.